சுயமா தொழில் ஆரம்பிக்க பெரிய முதலீடு, இடம், சோர்சஸ் இது எல்லாத்தையும் விட ஸ்மார்ட் அண்ட் இன்னோவேட்டிவான ஐடியா தான் முக்கியம்னு நிரூபிச்சிருக்கார் சஞ்சீவ். கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடியில் வேலை பார்க்குற இவர் memes உருவாக்கியே பல லட்சங்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கார். இந்த மீம்ஸுங்கிறது எல்லா காலத்துலயும் இருந்திருக்கு. முன்னாடி பத்திரிகைகள்ல அரசியல் துணுக்குகள், ஜோக்ஸ், கார்ட்டூன்ஸ்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதுவே டிஜிட்டலைஸ் ஆகி மீம்ஸாக பார்க்குறோம். இதுக்கு இருக்கிற ஃபேன் பேஸை புரிஞ்சுக்கிட்ட சஞ்சீவ் சூப்பர் meme ஏஐ அப்படிங்கிற ஒரு சைட் டிசைன் பண்ணியிருக்காரு. இதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கி அதை பிஸ்னஸ் ஆக்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டும் இருக்கார். ஐடி அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற சஞ்சீவ் ஒரே மாதிரியான மார்க்கெட்டிங் கான்டென்ட்ஸ் பார்த்து பார்த்து கிளைண்ட்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் குறையுதுன்னு புரிஞ்சுக்கிறார். ஸோ கொஞ்சம் நகைச்சுவையாகவும் ஈஸியாக கனெக்ட் ஆகுற மாதிரியும் memes மூலமாக கான்டென்ட்ஸ் உருவாக்குறாரு. ஆனால் டெம்ப்ளேட் எடுக்கிறது, கேப்ஷன் எழுதுறது இப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. அப்போதான் இதை ஈஸியாக்கி ஒரு சைட் உருவாக்குனா எல்லாருக்கும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமே அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ மூலமாக memes உருவாக்குற ஐடியா வர, அவரை மாதிரியே ஐடியாலஜிஸ் இருக்கிற ராம் ஸ்ரீ நிக்கோன்னு ரெண்டு பேர் இவரோட சேர மூணு பேரும் சேர்ந்து சூப்பர் meme ஏஐ அப்படிங்கிற சைட் உருவாக்கியிருக்காங்க. சூப்பர் meme தளத்தை பயன்படுத்துறதுக்கு என்ன விலை அப்படின்னா, தனிப்பட்ட நபர்களுக்கு மாதம் $9, அதுவே பிஸ்னஸ் பர்பஸ்னா மாதம் $90 கொடுத்து இதை பயன்படுத்தலாம். 110 லாங்குவேஜஸ்ல கிடைக்குது இந்த சூப்பர் meme தளம். இதன் மூலமா 80 லட்சத்துக்கும் அதிகமாக வருமானம் பார்த்துட்டு இருக்கார் சஞ்சீவ் அவர்கள். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எது தேவை, எப்படி தேவை அப்படின்னு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணினது தான் இந்த சக்ஸஸ்க்கு காரணம்.